அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் முடித்து இரண்டாவது பகுதி நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 8 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 9வது பாடத்தை துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நன்று கற்றுக்கொண்டு அதை நாம் அமல் செய்து அரபி மொழியை நன்று கற்றுக்கொள்வதற்கும் இதன் மூலம் இம்மை மறுமையில் நாம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல் மப்னியு அல் முஅரபு மினல் அஃஆலி வல் அஸ்மாஇ என்ற பொது தலைப்பின் கீழ் நாம் மூன்றாவது பாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் மப்னியு மினல் அஸ்மாஇ, இஸ்முகளிலிருந்து உள்ள மப்னி. கடந்த பாடத்தில் நாம் இந்த தலைப்பில் பாதி முதல் பகுதியை மட்டும் முடித்து விட்டோம். முதல் உதாரணங்கள் கூறி அதற்கான விளக்கங்களை நாம் கூறிவிட்டோம். இன்றைய பாடத்தில் வாருங்கள், நாம் தொடர்ந்து இரண்டாவது பகுதியை பார்ப்போம். அப்பொழுது முன்னாடி பாடத்திலே நம்ம ஆரம்பத்துல படிச்சிட்டோம், சில மப்னிகளை படிச்சிட்டோம். அது படிக்காத இன்னும் சில வகைகளை இங்க சொல்ல போறோம்னு சொன்னாங்க இமாம் அவங்க. அதே போல அந்த வகைகள்ல முதல் பகுதியை மட்டும் நம்ம பார்த்தோம். இப்ப என்ன செய்ய போறோம், அது தொடர்ந்து ரெண்டாவது பகுதி மூணாவது பகுதிக்கு நம்ம அர்த்தம் வச்சு அதுக்கு விளக்கம் கொடுத்து அது ஏன் மப்னி என்பதை நாம் தெளிவாக பார்ப்போம். சரியா? இப்ப வாருங்கள், ரெண்டாவது பகுதி. இப்ப ரெண்டாவது பகுதி என்ன சொல்றாங்க, அர்த்தம் வச்சிருவோமா? மா ரஐத்து மிஸ்ல ஹாதல் கிதாபி மின் கபலு, இதற்கு முன்னால் இந்த புத்தகத்தை போன்று நான் பார்த்ததில்லை. இன் நஜஹத்த, நீ வெற்றி பெற்றால், ஃபலக்கல் முகாஃபஅத்து மின் பஅது, இந்த வெற்றி பெற்ற பிறகு வெகுமதி உனக்கு இருக்கிறது. இப்ப நம்மளுக்கு இங்க முக்கியம் என்னன்னா, இந்த கபுலு பாதுன்னு வந்திருக்குல்ல, இந்த ரெண்டு வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தை மபுனி ஆகும். ஆனால் மபுனியாக வேண்டும் என்றால் அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளையும் அது மபுனி ஆகாது. அது எவ்வாறு வர வேண்டும் என்றால் அதோடைய முலாஃபிலைஹி போக்கப்பட்டிருக்க வேண்டும். முதல் விஷயம் என்னது, அதோடைய முலாஃபிலிஹி போக்கப்பட்டிருக்கணும். இங்க கபுலுன்றது முலாஃப், அதோடைய முலாஃபிலிஹி என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்ப முலாஃபிலிஹி போக்கப்பட்டிருக்கணும், அதனுடைய மானா நாடப்பட்டிருக்கணும். லஃப்லு இல்ல, மானா மட்டும் நாடி இருக்க வேண்டும். அப்ப மானா மட்டும் நாடப்பட்டால் அப்பொழுதுதான் அது போக்கப்பட்டு மானா மட்டும் நாடப்பட்டால் தான் என்னவாகும்? லம்மின் மீது மபனியாகும். ஒருவேளை லஃப்லி நாடினால் அது என்னது, அது போக்கப்பட்டிருக்கு, ஆனால் அது போக்கப்பட்டோட லஃப்லை நாடுகிறோம் என்றால் அப்பொழுது என்னவாகாது? இந்த கபுலு பாது லம்மின் மீது மபனி ஆகாது. சரியா? இப்ப இன்னும் சில விஷயங்கள் இதுல இருக்கிறது. இன்னும் ஏன் மானாவை நாடுவது என்றால் என்ன, லஃப்லை நாடுவது என்றால் என்ன, இல்லாட்டி மானாவையும் நாடவில்லை லஃப்லையும் நாடவில்லை என்றால் அந்த நிலைமை என்ன என்பதையெல்லாம் நாம் பாடத்தில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, மூன்றாவது மின் அஇம்மத்தி நஹ்வி சீபவைஹி. அப்ப இலக்கண இமாம்கள், இலக்கணத்தை சார்ந்த அந்த இமாம்கள் இருந்து இருக்கிறார்கள். சீபவைஹி, இமாம் சீபவைஹி ரஹிமஹுல்லா இருக்கிறார்கள். இப்ப இலக்கணத்தின் தலை சிறந்த மேதைகளில் இருந்து சீபவைஹி ரஹிமஹுல்லா அவர்கள் இருக்கிறார்கள். கான இப்னு அஹ்மத் அப்னி தூலூன, இப்னு அஹ்மத் இப்னு தூலூன் அவர்கள் ஆகியிருந்தார்கள். யுதுஆ ஹமாரவைஹி, ஹமாரவைஹி என்று அழைக்கப்படுபவர்களாக ஆகியிருந்தார்கள். இப்னு அஹ்மத் இப்னு தூலூன் அவர்களை ஹமாரவைஹி என்று அழைக்கப்படுவார்களாம். சரியா? அப்ப இங்க பாருங்க, வைஹி அப்படின்னு என்னவாச்சு? வைஹின்ற வார்த்தையை கொண்டு ஒண்ணு முடிந்தால், இங்கேயும் சீப வைஹில வைஹின்னு முடிஞ்சிருக்கா, ஹமார வைஹி, இங்கேயும் வைஹின்னு முடிஞ்சிருக்கா. இப்படி வைஹின் முடிந்தால் அந்த வைஹி என்பதை நாம் என்ன செய்யணும்? இந்த கசரின் மீது மபுனியாக கொண்டு வரணும். சரியா? அப்ப இதுக்காக தான் இந்த ரெண்டு உதாரணம் கொண்டு வந்திருக்காங்க. இதை சார்ந்த மற்ற விஷயங்களும் மற்ற மபனியான காரணங்களையும் உதாரணங்கள் சொல்லவில்லை, ஆனா பாடங்களையும் நம்மளுக்கு விளக்குகிறார்கள், அங்கே உதாரணங்களும் கூறுகிறார்கள். வாருங்கள் நாம் பார்ப்போமா? அப்ப பாருங்க, முதல் பகுதி முடிஞ்சிருச்சு. இப்ப ரெண்டாவது பகுதியில இருந்து நம்ம படிக்கணும். உந்துர் இலா தாயிஃபதி சானியதி, இரண்டாவது பகுதியின் பக்கம் பார். தஜிதில் கலிமத்தைனி, அப்படி பார்த்தால் ரெண்டு வார்த்தையை பெற்றுக்கொள்வாய். கபுலு வபாது, கபுலு வபாது என்று இரண்டு வார்த்தையை பெற்றுக்கொள்வாய். வஹுமா வர்ஃபானி, அந்த இரண்டு வார்த்தையும் கபுலு பாது என்ற இரண்டு வார்த்தையும் வர்ஃபானி. சரியா? அப்ப இரண்டுமே காலத்தையோ அல்லது இடத்தையோ குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். சரியா? கமா தஅலமு, நீ அறிந்த ஒன்றை போல வர்ஃபாகும். இரண்டுமே என்னதான்? ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய, இல்லை என்றால் காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். வைதா தஅம்மல்த மஅனா குல்லி மின்ஹுமா ஃபில் மிசாலைனி, நீ சிந்தித்தாயானால் அவ்விரண்டிலிருந்து, இந்த கபுலு பாதிலிருந்து ஒவ்வொன்றுடைய அர்த்தத்தையும் ஃபில் மிசாலைனி, ரெண்டு உதாரணத்திலும் நீ சிந்தித்தாயானால் அதுரக்த, நீ அறிந்து விடுவாய். அன்ன ஹுனாக்க, நிச்சயமாக அங்கே முலாஃபன் இலைஹி மஹதூஃபன், போக்கப்பட்டதாக இருக்கிறது. முலாஃப் இலைஹி, நிச்சயமாக அங்கே முலாஃப் இலைஹி ஆகிறது, போக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்வாய். லஃப்லுஹு மன்வியன் மஅனாஹு ஃபி நஃப்ஸிஹில் முத்தகல்லிமி. அப்ப மஹதூஃபன் லஃப்லுஹு, அதனுடைய லஃப்லு போக்கப்பட்டுள்ளது. இப்ப முலாஃபிலேஹியுடைய லஃப்லு வார்த்தை போக்கப்பட்டிருக்கிறது. மன்வியன் மானாஹு அதனுடைய அர்த்தம் நியத் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனுடைய லஃப்லு போக்கப்பட்டுள்ளது. ஃபி நஃப்ஸில் முத்தகல்லிமி, இப்ப பேசுபவனுடைய உள்ளத்திலே அந்த முலாஃபி இலைஹியுடைய அர்த்தம் நியத் வைக்கப்பட்ட நிலையில், நாடப்பட்ட நிலையில் அந்த முலாஃபி இலைஹியுடைய லஃப்லு போக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்வாய். ஃபஇன்னக ஏனென்றால் அப்படின்னா பேசுபவனுடைய உள்ளத்துல நாடுற அர்த்தத்தை நாடுறான், அர்த்தத்தை மட்டும் தான் நாடுறான், லஃப்ல நாடல. சரியா? அது சொல்லணும்னு நாடல, ஆனா அதுக்குள்ள ஒரு அர்த்தம் வச்சிருக்கான்றது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா நம்ம படிக்கும் போதே நம்மளுக்கு புரியுதுல. பாருங்க, அதான் இங்க எப்படின்னு சொல்லி நம்மளுக்கு விளக்குறாங்க பாருங்க. ஃபைன்னக ஹீனத்த கூறு, ஏனென்றால் நிச்சயமாக நீ ஹீனத்த கூறு சொல்லும் சமயத்தில் மா ரஐத்து மிஸ்ல ஹாதல் கிதாபி மின் கபுலு, அப்ப இந்த புத்தகத்தை இதற்கு முன்னால் இதை என்னது அப்ப மின் கபுலு என்று நீ இவ்வாறு சொல்லும் சமயத்தில் தக்ஸிது நீ நாடுகிறாய் மின் கபிலி ருஇயத்திஹி, மின் கபிலி ருஇயத்திஹி அதை பார்ப்பதற்கு முன்னால். அப்ப இதோட இலாஃபத்தை நம்ம நாடுறோம். சரியா? அப்ப இங்க பாருங்க, இந்த புத்தகத்தை போன்று நான் பார்த்ததில்லை மின் கபுலு, இதை பார்ப்பதற்கு முன்னால், இந்த புத்தகத்தை பார்ப்பதற்கு முன்னால் இந்த புத்தகத்தை போன்று நான் பார்த்ததில்லைன்னு தானே அர்த்தம். அப்ப நம்ம சொல்லாட்டியா நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல, இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்ததே இல்லப்பா அப்படின்னு. இதை பார்ப்பதற்கு முன்னால் மின் கபிலி ருஇயத்திஹி, இதை பார்ப்பதற்கு முன்னால் அப்படின்னு மின் கபுலு என்ற இடத்தில் முலாஃபிலிஹி நாடப்படுது. சரியா? அதான் சொல்றாங்க, இதை பார்ப்பதற்கு முன்னால் இந்த புத்தகத்தை போன்று நான் பார்த்ததில்லை. அப்ப போக்கப்பட்டிருந்தாலும் நம்ம மனசுல நாடுறோம்ல ஒரு அர்த்தம், அந்த அர்த்தத்தை வச்சாதானே செட் ஆகும். ஆனா அதன் அர்த்தத்தை நம்ம சொல்லல, சொல்லணும்னு நம்ம நாடல. சரியா? மின் கைரி அன் தஸ்ரிஹ பில் முலாஃபி இலைஹி, முலாஃபி இலைஹி கொண்டு அது நீ வெளிப்படுத்தாத நிலையில், அப்ப நீ சொல்லும் பொழுது அந்த முலாஃபிலிஹியை கொண்டு வெளிப்படுத்தாமல் அதை நாடுகிறாய். அது சொல்லணும்னு நம்ம வெளிப்படுத்தணும், சரகத்தை சொல்லணும்னு அதை வெளிப்படுத்தாமல், ஆனா உள்ள என்ன செய்யறோம், அவ்வளவு ருயத்திஹி முலாஃபிலிஹி நாடுறோம். சரியா? வஹாதானி தர்ஃபானி, அப்ப இந்த இரண்டு லர்ஃபும் கபுலு பாது இந்த இரண்டு லர்ஃபும் என்னவாகும், யுபனையானி அல லம்மி ஃபி ஹாதல் ஹாலி, இந்த நிலையிலே லம்மின் மீது பினாவாக்கப்படும். அப்ப இந்த ஒரு நிலை என்ன, அதோடைய லஃப்லு நாடப்படலை, ஆனா அதோடைய மானா மட்டும் நியத்து வைக்கிறோம். சரியா? அதோடைய மானாவை நியத்து வைக்கிறோம், லஃப்ல என்ன செய்யல, நாடப்படலைன்னா அப்ப அதை நாடி அது போக்கப்பட்டிருந்தால் அப்ப மட்டும்தான் என்னவாகும், பினாவாகும். அப்ப நீங்களே பாருங்க, ஒன்னு ரெண்டாவது உதாரணத்துக்கு கூட நம்ம எடுத்து சொல்லலாம். இப்ப பாருங்க, இந்நஜகத்தை நீ வெற்றி பெற்றா பழக்கல் முகாஃப அது மிம்பாது, பிறகு வெகுமதி கிடைக்கும், உனக்கு வெகுமதி கிடைக்கும். பிறகுன்னா நம்மளுக்கே தெரியும், உள்ள ஒரு அர்த்தம் வச்சிருக்கோம். என்ன அர்த்தம்? வெற்றி பெற்ற பிறகு.
பாதுக்கு அப்புறமா வெற்றி பெற்ற பிறகு உனக்கு வெகுமதி கிடைக்கும் நம்ம என்ன செய்யறோம்? சொல்லாட்டியாலும் பிறகுக்கு அப்புறமா அந்த இலாஃபத்தை நம்ம மனசுல நாடி இருக்கோம்ல, எதுக்கு பிறகு நம்மளுக்கு தெரியாதா? ஏன்னா இந்த ஷரத்திலே நம்மளுக்கு தெரியுதுல, நீ வெற்றி பெற்றால் ஃபலக்கல் முக்காஃபத்து உனக்கு வெகுமதி கிடைக்கும், மிம்பாது வெகுமதி எதுக்கு தான் கிடைக்கும்? வெற்றி பெற்ற பிறகு. சரியா? பாத நஜாஹத் மிம்பாதி நஜாஹத்தி. சரியா? அப்ப வெற்றி பெற்ற பிறகு உனக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். அப்ப சொல்லும் பொழுது நம்ம அதை நாடுறோம், நான் அதோடைய அர்த்தத்தை நாடுறோம், ஆனா என்ன செய்யல, அது லஃப்ல நம்ம சொல்லல. சரியா? அப்ப நாடுறோம், மனசுல நாடுறோம், ஆனா அதோடைய மானாவை நாடி அதை ஆனா முலாஃபிலிஹி போக்கிட்டோம்னா அப்ப என்னவாகும்? லம்மின் மீது மப்னியாகும். இப்ப எங்கவெல்லாம் லம்மின் மீது மப்னியாக கபுலு பஅது வருகிறதோ அதுக்கு பின்னால் ஒரு முலாஃபிலிஹி போக்கப்பட்டிருக்கு. சரியா? அந்த முலாஃபிலிஹிக்கு நம்ம அர்த்தம் வச்சு சொல்லும் பொழுது என்னது விளங்கும். அதனால்தான் இங்க என்னது போக்கப்பட்டிருக்கு, அதோடைய அர்த்தமும் உள்ளுக்குள்ள இருக்குது. நம்ம அர்த்தம் வைக்கும் போது நம்மளுக்கு கிடைக்குதுல்ல. சரியா? அடுத்து பாருங்க, கதாலிக்க இன்னும் அவ்வாறே குல்லு இஸ்மின் ஒவ்வொரு இஸ்மும் இருக்கும் முபஹமின் மூடலான ஒவ்வொரு இஸ்மும் ஹுதிஃப மின் பாதிஹி அல் முலாஃப் இலைஹி அந்த மூடலான இஸ்முக்கு பிறகு முலாஃப் இலைஹி போக்கப்பட்டதாக இருக்குமே, லஃப்லன் வார்த்தையால் போக்கப்பட்டதாக இருக்கும், வனுவிய மஅனாஹு அதனுடைய அர்த்தம் நாடப்பட்டிருக்குமே, நியத் வைக்கப்பட்டிருக்குமே, அத்தகைய ஒவ்வொரு இஸ்மும் அவ்வாறே. அவ்வாறேனா லம்மின் மீதே மப்னியாகும். அப்ப வெறும் கபுலு பாது மட்டும் இல்ல, மூடலான இஸ்மு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய முலாஃபிலிஹி போக்கி அதோடைய அர்த்தம் நாடப்பட்ட எல்லாமே அப்படிதான். உதாரணமா கைரி அவ்வலி இந்த மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் இது கைரி அவ்வலி போன்றதாகும். அப்ப இதுவெல்லாம் கைருக்கு அப்புறமா நம்ம ஒரு இலாஃபத்து கொண்டு வராம என்ன செஞ்சிட்டோம், போக்கிட்டோம்னா கைரூன்னு என்ன செய்யணும், லம்மின் மீது அப்படியா படிக்கணும். அதே இப்ப அவ்வல், அவ்வல்ன்ற வார்த்தை இதுக்கு பின்னால் என்னது இலாஃபத்து போக்கப்பட்டிருந்தால் அதோடைய அர்த்தம் நாடப்பட்டிருந்தால் அப்ப என்ன செய்யணும், அவ்வலு அப்படின்னு நம்ம லம்மின் மீது அப்படியா படிக்கணும். அஸ்மா இல் ஜிஹாதி திசைகளை குறிக்கக்கூடிய அந்த பெயர் சொல்களை போல. இப்ப கைரு அவ்வலு அஸ்மா இல் ஜிஹாத்து இப்ப இதுவை போல. அஸ்மா இல் ஜிஹாத்னா தஹ்த ஃபௌக வரா அமாமு யமீனு ஷிமால் இப்படி 6 திசைகளை குறிக்கிறதுல அந்த வார்த்தைகள். அப்ப முன்னால் பின்னால் மேலே கீழே வடது இடது இப்படி ஜிஹாத்துகளை குறிக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லிட்டு அதுக்கு பின்னால் என்னது அந்த ஜிஹாத்துடைய வார்த்தைகளுக்கு பின்னால் வரக்கூடிய இலாஃபத் முலாஃப் இலைஹி போக்கப்பட்டால் அந்த அதோடைய அர்த்தம் நாடப்பட்டால் அப்பொழுது அந்த அஸ்மா ஜிஹாத் எல்லாமே என்னவாகும், லம்மின் மீது மப்னியாகும். ஃபைதா துக்கிரல் முலாஃப் இலைஹி முலாஃப் இலைஹி கூறப்பட்டால் பாத ஹாதிஹில் முபஹமாத்தி இந்த மூடலான இஸ்முகளுக்கு பிறகு முலாஃப் இலைஹி கூறப்பட்டாலோ அவ் ஹுதிஃப அல்லது போக்கப்பட்டு வனுவிய லஃப்லுஹு அதோட லஃப்லு நாடப்பட்டாலோ அவ் ஹுதிஃப அல்லது போக்கப்பட்டு வலம் யுன்வ லஃப்லுஹு வலா மஅனாஹு அதனுடைய லஃப்லோ அதோடைய வார்த்தையோ அல்லது அர்த்தம் இரண்டுமே நாடப்படவில்லை என்றாலோ, அப்ப முலாஃபிலிஹியுடைய லஃப்லு நாடப்பட்டாலோ அல்லது முலாஃபிலிஹியுடைய அர்த்தமோ அல்லது லஃப்லு ரெண்டுமே நாடப்படவில்லை என்றாலோ, அப்ப நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் முலாஃபிலிஹி வெளியே வந்துருச்சுன்னா போக்குனாதான் அது சரியா. ஒருவேளை முலாஃபிலிஹி வெளியே வந்துருச்சுன்னா சரியா, இது முதல் நிலைமை. அல்லது போக்கப்பட்டு மானா நாடப்படல, அதோட லஃப்லு நாடப்பட்டால். உதாரணமா அந்த லஃப்ல சொல்லணும்னு நினைச்சான், ஆனா என்ன செஞ்சிட்டான், சொல்லாம விட்டுட்டான். அதாவது பேசுறவன் அவனுக்கே தெரியும் அதை சொல்லணும்னு நினைச்சுதான் பேசினான், ஆனா அப்படி சொல்லாம அதோட நிறுத்திட்டான். மின் கபுல்லி ருக்கியத்திஹின்னு லஃப்ல சொல்லணும்னு நியத்து வச்சான், ஆனா சொல்லாம லஃப்ல சொல்லாம அதை போக்கிட்டானா, அதுலயே ஸ்டாப் பண்ணிட்டானா, அப்ப என்னவாகாது, லம்மின் மீது மப்னி ஆகாது. சரியா? அப்ப லஃப்லனா லஃப்ல நியத்து வைக்கிறதுன்னா அதுதான். இப்ப பேசுறவன் அதை சொல்லணும்னு தான் நினைச்சான், ஆனா சொல்ல முடியாம என்ன செஞ்சிட்டான், அது சொல்லாம நிறுத்திட்டானா, மின் கபலிலேயே அவன் நிறுத்திட்டானா, அப்ப மின் கபலி தான் படிக்கணும், கபலுன்னு என்ன செய்யக்கூடாது, லம்மின் மீது மப்னியா படிக்கக்கூடாது. ஆனா நம்ம மேல சொன்ன நிலைமை என்னன்னா லஃப்ல சொல்லணும்னு நாடவே இல்லை, அர்த்தத்தை நாடுறான், அது வெளியே சொல்லணும்னு அவன் என்ன செய்யல, நாடவே இல்லை. ஆனா அதுக்குள்ள ஒரு அர்த்தம் வச்சுதான் அதை முடிக்கிறான். கபுலோட நிறுத்தணும், பேசும்போது கபுலோட நிறுத்தணும்னு தான் அவன் பேசுனானே தவிர அதுக்கப்புறமா அடுத்த வார்த்தை சொல்லணும்னு அவன் நினைக்கவே இல்லை. அதோடைய அர்த்தம் உள்ள வச்சுக்க, அவன் மனசுல ஒரு அர்த்தம் இருக்குது, அதை வெளியே சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. ஆனா இவன் எப்படின்னா அந்த லஃப்ல சொல்லணும்னு நினைச்சான், அப்படி நினைச்ச வார்த்தையில சொல்லணும்னு நினைச்சான், ஆனா கபலியோட ஸ்டாப் பண்ணிட்டான். சரியா? அதான் அதோட லஃப்ல நியத்து வைக்கப்பட்டால், போக்கப்பட்ட அதோட லஃப்ல நியத்து வைக்கப்பட்டாலோ, அல்லது அவன் எதுவுமே நியத்து வைக்கல, அவ ஹுதிஃப் அல்லது போக்கப்பட்டது அவன் லஃப்லயும் நியத்து வைக்கல, அதோடைய மானாவையும் என்ன செய்யல, நியத்து வைக்கல. பொதுவா கபுலு அது மனசுலயும் எதுவும் நினைக்கல, கபலுக்கு அப்புறமா அது எதுவும் நினைச்சாதானே வெளியே சொல்லணும்னு நினைக்கிறது. இப்ப ரெண்டுமே என்னது, நியத்து வைக்கப்படவில்லை என்றால், நாடப்படவில்லை என்றால், ஃபைன்னஹா எனவே நிச்சயமாக அவைகள் அந்த மூடலான விஷயங்களாகிறது. வெறும் அதற்கு மட்டுமல்ல, கபுலு பாது மாதிரி தான் கைரு அவ்வளவு அஸ்மா ஜிஹாத் எல்லாமே இந்த மூடலான இஸ்முகள் ஆகிறது. தக்கூனு முஅரபத்தன் முஅரபாக ஆகும். தக்கூலு நீ சொல்வாய், மனஹனி அபி ஜாயிசத்தன் என என்னுடைய தந்தை பரிசை எனக்கு வழங்கினார். ஃபலஹு ஷுக்ரு அவருக்கு நன்றி இருக்கிறது. மின் கபலில் மனஹி அந்த வழங்கியதற்கு முன்னால், வழங்குவதற்கு முன்னாலும், வமின் பாதிஹி வழங்குவதற்கு பின்னாலும் நன்றி அவருக்கு இருக்கிறது. அந்த பரிசை வழங்குவதற்கு முன்னாலும் அந்த பரிசை வழங்குவதற்கு பின்னாலும் அவருக்கு நன்றி இருக்கிறது. அவ் அல்லது மின் கபலி, அப்ப இங்க பாருங்க முனாஃபிலிஹி வெளியே வந்துருச்சு, போக்கவே இல்லைல்ல, அதனால்தான் ஜாரு மஜ்ரூரா கஸ்ர் வச்சு நம்ம முஅரபா படிச்சோம். அடுத்து இங்க பாருங்க அவ் மின் கபலி வ மின் பாதி. அப்ப மின் கபலி அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம மொரபா படிச்சிருக்கோம். ஆனா பின்னாடி போக்கப்பட்டிருக்கு, அதோடைய லஃப்லு நாடப்பட்டிருக்கு. மனஹ நம்ம சொல்லணும்னு நினைச்சான், ஆனா சொல்லாம நிறுத்திட்டானா, அது லஃப்லு நாடப்பட்டிருக்கு, அதனால மின் கபலின்னு படிச்சான். அதே போல மின் பாதி, அதே போல இங்கேயும் அதே தான், பாதிஹின்னு அதோடைய லஃப்ல சொல்லணும்னு நினைச்சான், லஃப்லு நாடப்பட்டது. வெறும் மனசுல நியத்து அதுவும் மட்டும் இல்ல, லஃப்லு நாடப்பட்டுச்சு, ஆனா அது சொல்லல. அதனாலதான் மிம்பாதி என்ன செய்யும், மஜ்ரூரா படிச்சோம், மொரபா படிச்சிருக்கோம். அவு மின் கபலின் வ மிம்பாதி, இதுக்கப்புறமா எதுவுமே நாடல, அதனாலதான் தன்வீனோட ஸ்டாப் பண்ணிட்டான். பின்னாடி போக்கப்பட்டாதானே இங்க தன்வீன் வரக்கூடாது, முலாஃபுக்கு தன்வீன் வரக்கூடாது. இது முலாஃப் முலாஃபிலேயே இல்ல, ஏன்னா பின்னாடி அவன் எதுவுமே நாடல, அவன் லஃப்லயும் நாடல, மானாவும் எதையுமே நாடல. அதனாலதான் இங்க என்னது தன்வீனோட முடிச்சிடணும் ஜும்லா. சரியா? மின் கபலின் மின் பாதின். சரியா? அப்ப எதுவுமே நாடாட்டி இப்படி படிக்கணும். இங்க பாருங்க, ஜார் மஜ்ரூர் கசர் கொடுத்துருக்கோம்ல, அதனால இந்த மாதிரி நிலைமைகள்ல அது மோரபாயிரும். சரியா? அடுத்து பாருங்க, தஅம்மல் இஸ்மைனி சீபவைஹி வ ஹமாரவைஹி, சீபவைஹி இன்னும் ஹமாரவைஹி என்ற இரண்டு இஸ்மை நீ சிந்தி. ஃபில் மிசாலைனில் அஹீரைனி, கடைசி ரெண்டு உதாரணத்திலே உள்ள சீபவைஹி ஹமாரவைஹி என்ற ரெண்டு இஸ்மை நீ சிந்தி. தஜிதுஹுமா, அவ்விரண்டையும் நீ பெற்றுக்கொள்வாய். மஹ்தூமைனி பி கலிமதி வைஹின், வைஹி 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 என்ற வார்த்தையை கொண்டு முடிக்கப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். முலாசமைனில் எல் கஸ்ரி ஃபி ஜமீஇ தராக்கி பில் ஃபி ஜமீஇ தராக்கி பில்லதி எரிதானி ஃபீஹா. முலாசிமைனில் எல் கஸ்ரி, கஸ்ரை அவசியமாக்கி கொண்ட நிலையில், இப்ப கசரை அவசியமாக்கி கொண்ட நிலையில், வைஹில ஹால் என்ன இருக்கு, கசரு தானே. இப்ப கசரை அவசியமாக்கி கொண்ட நிலையில் வைஹி என்ற வார்த்தையை கொண்டு முடிக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். ஃபி ஜமீஇ தராக்கி பில்லதி, அனைத்து இணைப்புகளிலேயும், அல்லத்தி எத்தகைய இணைப்புகள், எரிதானி ஃபீஹா, அந்த இணைப்புகளிலே இந்த ரெண்டு வார்த்தை வருகிறது. இந்த சீபவைஹி ஹமாரவைஹின்ற இந்த ரெண்டு இஸ்மு எந்த இணைப்புகளிலே வருதோ அந்த அனைத்து இணைப்புகளிலேயும் கசரை அவசியமாக்க கொண்ட நிலையில் வா வைஹி என்ற வார்த்தையை கொண்டு முடிக்கப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப பாருங்க, எந்தெந்த இணைப்புகள்ல இப்ப இந்த இணைப்புகள் இருக்கா, அப்ப இது வந்து ஜும்லா இஸ்மியா தானே. இந்த தர்கீப் என்ன தர்கீபு, ஜும்லா இஸ்மியாவான தர்கீபு. அப்ப இந்த இணைப்புகளா இருக்கட்டும், அதே போல இது இந்த என்ன தர்கீபு, ஜும்லா ஃபேலியா தானே, காண வந்திருக்குல்ல. அப்ப ஜும்லா ஃபேலியாவான தர்கீபு எந்த இணைப்புகளா இருக்கட்டும், அந்த இணைப்புகள்ல வரக்கூடிய வைஹின்னு முடிக்கப்படக்கூடிய அந்த விஷயம், அந்த வார்த்தை வைஹின்னு முடிந்தால் அது கசரை அவசியமாக்கக்கூடியதாக நீ பெற்றுக்கொள்வாய். சரியா? இப்ப பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க, ஃபஹுமா, அந்த ரெண்டு இஸ்மாகிறது. இதன் அச்சமயத்தில் ஒரு கசரை அவசியமாக்கி கொண்டிருக்கும் சமயத்தில் மபனியானி அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மபனியாகும். வமிஸ்லுஹுமா, அந்த ரெண்டு வார்த்தையை போன்றுதான் ஃபி தாலிக, அந்த கஸ்ரின் மீது மபனியாகும் விஷயத்திலே அந்த ரெண்டு இஸ்மை போன்றுதான் ஜமீஉல் அஸ்மாஇல் மக்தூமதி பி வைஹி, வைஹியை கொண்டு முடிக்கப்பட்ட அனைத்து இஸ்முகளும் இருக்கும். இப்போ வைஹியை கொண்டு முடிக்கப்பட்ட எல்லாத்துக்கும் இதான் சட்டம், கஸ்ரின் மீது மபனி தான். உமேல் அஸ்மாஇல் மபனியத்தி அலல் கஸ்ரி ஐலன், கஸ்ரின் மீது மபனியான இஸ்முகளில் இருந்து இதுவும் இருக்கிறது. எது? குல்லு மாஜா அலா வஸ்னி ஃபஆலி, ஃபஆலி என்ற வஸ்னின் மீது வருமே அத்தகைய ஒவ்வொன்றும் கஸ்ரின் மீது மபனியாக்கப்பட்ட இஸ்முகளிலிருந்தே இருக்கிறது, இதுவும் இருக்கிறது. அப்ப ஃபஆலி என்ற வசன், இப்ப ஃபஆலி வசன் அலமாக வரும். லி உன்சா, எதுக்கு? ஒரு பெண்ணுக்கு அலமாக ஒரு பெயர் சூட்டப்பட்ட ஒரு அலமாக ஃபஆல் என்ற வசனில் மீது வரக்கூடிய ஒன்றும் ரகாஷி வ ஹதாமி போல. பெண்ணுக்கு பேர் வைக்கும் போது ரகாஷி, இந்த ஃபஆலி வசன் வந்திருக்குல்ல ரகாஷி எப்படி பேர் வைக்கும் பொழுது, இல்லாட்டி ஹதாமின்னு ஒரு பெண்ணுக்கு பெயராக வரும் பொழுது, சரியா? ஹதாமின்றது ஒரு பெண் பெயர், பெண்ணுடைய பெயர். ரகாஷின்றது ஒரு பெண்ணுடைய பெயர். இப்ப ரகாஷி ஹதாமியை போல பெண்ணுக்கு அலமாக ஒரு பெயராக குறிப்பிட்டப்பட்டதாக ஃபஆலி வசனின் மீது வருமே அத்தகைய ஒவ்வொன்றும் இருக்கிறது. அவ் சப்பல்லஹா, அல்லது ஒன்னு அலமாக இருக்கும், அல்லது அவளை அந்த பெண்ணை திட்டுவதாக திட்டக்கூடிய நிலையில் ஃபர்ஸ்ட் அலமாக அசல் பெயராக இருக்கும், அல்லது அந்த பெண் ஒரு பெண்ணை திட்டக்கூடியதாக ஃபஆலி வசனின் மீது வரக்கூடிய ஒவ்வொன்றும். அப்ப பேர் இல்லது, திட்டுறதுக்காக கொண்டது. யா ஹபாசி, யா அருவருப்பானவளே, யா கதாபி, பொய் சொல்பவளே. அப்ப இதுவெல்லாம் திட்டுறது தானே. அப்ப திட்டுவதாக வந்தா பேர் இல்லை இதெல்லாம். ஹபாசி கதாபினா திட்டுறாங்க, சரியா? இரண்டாவது இது விஷயம், சரியா? மூன்றாவது இஸ்ம ஃபஅலின், இஸ்ம ஃபஅலாக வந்தால், ஃபஆலி வசனு பெண்ணுக்கு பெயராக வந்தாலோ, ஃபஆலி வசனு ஒரு பெண்ணை திட்டுவதாக வந்தாலோ, அதே ஃபஆலி வசனு இஸ்ம ஃபஅலாக வந்தாலோ அது வரக்கூடிய எல்லாமே கஸ்ரின் மீது மபனியாகும், சரியா? பாருங்க. அப்ப இஸ்ம ஃபஅலா க நசாலி வ தராக்கி, நசாலினா இறங்கு அப்படின்னு அர்த்தம், தராக்கினா விட்டு விடு அப்படின்னு அர்த்தம். உத்ருக், இந்த நசாலி வசன் வரக்கூடியது என்ன செய்யும்? அந்த அம்ரோடைய ஃபஅலுடைய அர்த்தம் கொடுக்கும். அப்ப அந்த மாதிரி இஸ்மு ஃபஅலுடைய அர்த்தம் வந்தால் அந்த ஃபஆலி வசன் கஸ்ரின் மீது தான். அப்ப எந்த அர்த்தம் வந்து அலமா வந்தாலும் சரி, திட்டுவதா வந்தாலும் சரி, இஸ்மு ஃபஅலா வந்தாலும் என்னதுதான் கஸ்ரின் மீது மபனியாகும். பாருங்கள் காயிதா சட்டங்கள் பாருங்க. காயிதத்து சட்டங்கள் 75வது சட்டம், மினல் அஸ்மா இல் மப்னியத்தி மாயத்தி, மப்னியான இஸ்முகளிலிருந்து இருக்கிறது மாயத்தி, பின்வரும் ஒன்று இருக்கிறது. அப்ப கிதாப் ஆரம்பிச்சு முதல் பகுதியிலிருந்து கணக்கு வச்சா இப்ப நம்ம 75வது சட்டம் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப முதலாவது பாருங்க, ஹம்சா முதலாவது.
அல்லமா இரு லமீர்கள் இருக்கும். அஸ்மா உல் இஷாரத்தி ஹாதா ஹாதிஹி போன்ற இஸ்மு இஷாராக்கள் இருக்கும். அஸ்மா உல் மௌசூலத்தி அல்லதி அல்லதி போன்ற மௌசூலான இஸ்முகள் இருக்கும். அப்ப அஸ்மா உல் இஸ்திஃஹாமி, அப்ப இஸ்திஃஹாம் அஸ்மா உல் இஸ்திஃஹாம்னா கேள்விக்கு பயன்படக்கூடிய மன் மதா போன்ற இஸ்திஃஹாமுடைய இஸ்முகள் இருக்கும். அஸ்மா உல் ஷர்த்தி நிபந்தனைக்கு பயன்படுத்தக்கூடிய இஸ்முகள் இருக்கும். அதே மத்தா மஹமா இதுவெல்லாம் நிபந்தனைக்கு வரக்கூடிய இஸ்முகள். அஸ்மாவுல் அஃஆலி இஸ்ம ஃபஅல்கள் ஹைஹாத்தா ஷத்தான சரான போன்ற இஸ்ம ஃபஅல்கள் இருக்கும். வ பஅலு லுரூஃபி சில லர்ஃபுகளும் இருக்கும். இப்ப சில லர்ஃபுகள் இது இதா நம்ம படிச்சோம்ல, இந்த மாதிரி இது இதா போன்ற சில லர்ஃபுகள் காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய சில ஹைசு இதை போன்ற வார்த்தைகளும் இருக்கும். இவைகள் எல்லாம் என்னது? மினல் அஸ்மாயில் மப்னியத்தி மப்னியான இஸ்முகள்ல இருந்து இருக்கிறது. ஹாதிஹி குல்லுஹா இது ஆகிய இவைகள் அனைத்து குல்லுஹா இவை அனைத்தும் துபுனா அமைக்கப்படும் பினாவாக்கப்படும். அலாமா சுமிஅத் அலைஹி எதன் மீது கேட்கப்பட்டதோ அந்த ஒன்றின் பிரகாரமே. எதன் மீது கேட்கப்பட்டதுன்னா அரபியர்கள் எப்படி அதை மப்னியா படிச்சாங்களோ அவங்களிடமிருந்து அரபியர்கள் முன்னோர்களிடமிருந்து எப்படி கேட்கப்பட்டதோ அப்படின்னு அர்த்தம். சரியா? எதன் பிரகாரம் அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கப்பட்டதோ நம்ம முன்னோர்களிடமிருந்து அரபி முன்னோர்களிடமிருந்து எப்படி கேட்கப்பட்டதோ அதன் பிரகாரமே பினாவாக்கப்படும். சரியா? ரெண்டாவது பாருங்க, அல் முனாதா அந்த யாக்கு அப்புறமா வரக்கூடிய ஹர்ஃபு நிதாக்கு அப்புறமா வரக்கூடிய வார்த்தைக்கு முனாதான்பாங்க. அந்த முனாதாவான வார்த்தையாகிறது இதாக்கான அலமன் முஃப்ரதன் இணைப்பு இல்லாமல் தனிப்பிக்கப்பட்ட அலமாக ஆகியிருந்தாலோ அவன் நக்கீரத்தன் மக்சூதத்தன் ஆனா நாடப்பட்ட நக்கீராவாக ஆகியிருந்தாலோ பின்னாடி வரக்கூடிய யா ரஜுலு அப்படின்னு ஒரு மனிதரை பார்த்து அந்த நக்கீராவான வார்த்தையை சொன்னோம் என்றால், அல்லது யா ஜெய்து அப்படின்னு அப்துல்லா மாதிரி அப்து அல்லாஹ் இணைப்பு இல்லாம ஜெய்து அப்படின்னு தனிமையாக தனிப்பிக்கப்பட்ட ஒரு அலமாக யாக்கு அப்புறமா அந்த நிதாக்கு அப்புறமா அந்த முனாதா ஆகியிருந்தால் ஃபஹுவ யுப்னா அலாமா யுர்ஃபஉ பிஹி எதை கொண்டு ரெஃபர் செய்யப்படுமோ அந்த ஒன்றின் மீதே பினாவாக்கப்படும். இப்ப தஸ்னியாவா இருந்தா அலிஃபை கொண்டு ரெஃபர் செய்வோம், அப்ப அலிஃபின் மீது மப்னின்னு சொல்லணும். அதே சாதாரண ஒரு தனி வார்த்தை முஃப்ரதாக இருந்தால் லம்மை கொண்டு நம்ம ரெஃபர் செய்வோம், அப்ப லம்மின் மீது மப்னியாகும். இப்ப எதை கொண்டு ரெஃபர் செய்யப்படுமோ அதன் மீது மப்னியாகும். இந்த பாடத்திலேயே நம்ம தெளிவா பார்த்துட்டோம் கடந்த பாடத்துல. சரியா? அடுத்து ஜீன் இஸ்முல் அன் நாஃபியத்தில் ஜின்சி ஒரு இனத்தையே நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய அந்த லாவுடைய இஸ்மாகிறது இதாலாம் யகுன் முலாஃபன் வலா ஷபீஹன் பின் முலாஃபி முலாஃபாக ஆகவில்லை என்றால் இன்னும் முலாஃபுக்கு ஒப்பானதாக ஆகவில்லை என்றால் அது என்ன செய்யப்படும்? எதிலிருந்து இருக்கிறது? மப்னியான இஸ்முகளிலிருந்து இருக்கிறது. வயுபனா அலாமா யுன்சபு பிஹி எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அந்த ஒன்றின் மீதே பனாவாக்கப்படும். அப்ப லா ரஜுல ரஜுல அப்ப எதுக்கு நசபு எதை கொண்டு செய்வோம்? ஃபத்தஹ கொண்டு செய்வோம். அப்ப ஃபத்தஹின் மீது மப்னி. அடுத்து லா ரஜுலைனி இப்ப ரஜுலைனினா இப்ப ரெண்டு பேர்னா அப்ப முசன்னாவாக இருக்கிறதுக்கு யாவை கொண்டு நசபு செய்வோம், அப்ப யாவின் மீது மப்னி. இப்ப எதை கொண்டு நம்ம நசபு செய்வோமோ அதன் மீது என்ன செய்யப்படும்? பினாவாக்கப்படும். இப்ப தால் மூன்றாவது. சரியா?
நான்காவது. சரியா? தால்னா நான்காவது. மா ருக்கிப மினல் அதாதி. இதுதான் இன்னைக்கு கடந்த பாடத்துல பார்த்தோம்ல புது பாடம், அது இப்பதான் ஆரம்பிக்குது. வகுரூஃபி வல் அஹ்வாலி, இப்ப எண்ணிக்கைகளில் இருந்து காலத்தையோ அல்லது இடத்தையோ குறிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் இருந்து வல் அஹ்வாலி கால்கள் சூழ்நிலைகள் கால்களில் இருந்து இணைக்கப்பட்ட ஒன்றாகிறது. என்ன மப்னியான இஸ்முகளில் இருந்து இருக்கிறது. வஹாதிஹி இன்னும் இவைகளாகிறது. இந்த ஆதால் முரக்கபா, துரூஃபுல் முரக்கபா, அஹ்வால் முரக்கபா இருக்குல்ல, இவைகள் அனைத்தும் எத்தரிது ஃபீஹா அவைகளிலே அதிகமாகும். அல் பினாஉ அலல் ஃபதஹில் ஜுஸ்ஐனி, அலா ஃபதஹில் ஜுஸ்ஐனி ரெண்டு பகுதியும் ஃபதஹ் செய்வதின் மீது பினா ஆக்குவது அவைகளிலே அதிகமாக இருக்கும். அப்ப அதிகமா அஹத அஷர, அஹத தாலுக்கும் ஃபத்தஹ் கொடுக்கணும், அஷர அந்த ரா அஷராவுக்கும் என்ன செய்யணும், ஃபத்தஹை கொண்டு பினாவாக்கணும். அந்த ரெண்டு பகுதிக்கும் அஹதாவுக்கும் சரி அஷராவுக்கும் சரி ரெண்டு பகுதிக்கும் என்ன செய்யணும், முடிக்கும் பொழுது ஃபத்தஹின் மீது மப்னியாக்கணும். அதான் சொல்றாங்க ரெண்டு பகுதியும் ஃபத்தஹின் மீது பினா ஆக்குவது அதில் அதிகமானதா இருக்கும். ஃபஹா அஞ்சாவது பாருங்க, இன்னைக்கு பாடம் பார்த்தோம்ல, அல் முபஹமாத்துல் மக்தூஅத்து அனில் இலாஃபத்தி லஃப்லன் வஹிய துப்னா அலல் லம்மி. இப்ப முபகமான மூடலான வார்த்தைகள் மக்தூஅத்து துண்டிக்கப்பட்டது அனில் இலாஃபத்தி இணைப்பதை தொட்டும் லஃப்லன் வார்த்தையால் துண்டிக்கப்பட்டது. அப்ப மனசால் மானன் அது துண்டிக்கப்படல, மானா அதோடைய அர்த்தம் நாடப்படுறோம், வெறும் வார்த்தையில தான் துண்டிச்சிருக்கோம். சரியா? இப்ப லஃப்லன் வார்த்தையால் இணைப்பை தொட்டும் துண்டிக்கப்பட்ட மூடலான இஸ்முகள் ஆகிறது, மப்னியான இஸ்முகள் இருந்து இருக்கிறது. மேல போய் முடிக்கணும். சரியா? வஹிய துபனா அலல் லம்மி, இன்னும் இவைகள் மூடப்பட்ட அந்த மூடலான இந்த இஸ்முகள் இருக்குல்ல, இது கபுலு பாது வயிறு அவ்வலு இதுவெல்லாம் இந்த மூடலான இஸ்முகள் எல்லாம் துபனா அலல் லம்மி, லம்மின் மீது பினாவாக்கப்படும், இப்ப லம்மின் மீது மப்னியாகும். சரியா? அடுத்து கடைசியா ஆறாவது பாருங்க, மா ஹுத்திம பி வைஹி, வைஹியை கொண்டு முடிக்கப்படும் ஒன்றாகிறது, மப்னியான இஸ்முகள் இருந்திருக்கிறது. அதே போல வமா ஜாஅ அலா வஸ்னி ஃபஆலி, ஃபஆலி என்ற வசனின் பிரகாரம் வரக்கூடிய ஒன்றும் எதுல இருக்கு, மப்னியான இஸ்முகள் இருந்து இருக்கிறது. அப்ப அலமன் அலமாக வரக்கூடிய ஃபஆலி என்ற வசனிலோ லி உன்சா பெண்ணுக்கு பெயராகவோ, அவ் சப்பல்லஹா அது பெண்ணை திட்டுவதாகவோ, அவ் இஸ்ம ஃபஅலின் அல்லது இஸ்ம ஃபஅலாகவோ வரக்கூடிய ஃபஆல் என்ற வசனின் பிரகாரம் வரக்கூடிய ஒன்றும் மப்னியான இஸ்முகள் இருந்திருக்கிறது. வஹாதிஹி குல்லுஹா இவைகள் அனைத்தும் மா வைகையை கொண்டு முடிகிறது. அதே போல ஃபஆலி வசன்ல அலமோ சப்போ இல்லாட்டி இஸ்மு ஃபஅலா வரக்கூடிய இவைகள் அனைத்தும் ஆகிறது. எத்தனை ஃபீஹா இவைகளிலே அதிகமாகும். அல் பினாஉ அலல் கசரி கசரின் மீது அமைப்பது இவைகளிலே இந்த வைகையை கொண்டு முடிகிறது. இந்த அலமா சப்பா இஸ்மு ஃபஅலா வரக்கூடிய வசன் இவைகள் அனைத்திலேயும் அதிகமாகும். அதிகமா கசரின் மீது இது பினாவாகும். சரி, அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்துவிட்டோம். தொடர்ந்து வாருங்கள் அடுத்த பாடத்தில் இதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.